முதலில் தலைப்புச் செய்திகள். அத்தியாவசிய பொருட்களின் விலை குறித்து வெளியான தகவல். மகிழ்ச்சி தகவல். 15 லட்சம் ரூபாவினால் குறைந்துள்ள வாகனங்களின் விலை. யாழ்ப்பாணத்தில் அதிரடியாக கைது செய்யப்பட்ட இளைஞன். வெளிநாடுகளுக்கு செல்லும் இலங்கையர்களின் எண்ணிக்கையில் ஏற்பட்ட மாற்றம். மோந்தா புயல் வலுப்பெறுகிறது, கடற்தொழிலாளர்களுக்கு எச்சரிக்கை. இலங்கையில் பாதுகாப்பற்ற நிலையில் 17,000 சிறுவர்கள். லொரியுடன் மோதிய கார் பறிபோன உயிர், இருவர் படுகாயம். எதிர்வரும் பண்டிகை காலத்தை கருத்தில் கொண்டு வர்த்தகம், வணிகம் மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சு ஒரு முறையான திட்டத்தை வைத்திருக்க வேண்டும் என தேசிய நுகர்வோர் முன்னணி வலியுறுத்தியுள்ளது. தேசிய நுகர்வோர் முன்னணியின் தலைவர் அசல சம்பத் ஆங்கில ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் அரசாங்கம் அரிசி, மரக்கறிகள், சீனி, பருப்பு மற்றும் மா போன்ற அத்தியாவசிய பொருட்களை அடையாளம் கண்டு பண்டிகை காலம் முழுவதும் அவற்றின் விலைகள் நிலையாக இருப்பதை உறுதி செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் கூறியுள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் கூறுகையில், ஏற்கனவே குறித்த பொருட்களின் விலைகள் அதிகரித்துள்ளன. பண்டிகை காலத்திற்காக வர்த்தகம், வணிகம் மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சு எந்த திட்டத்தையும் வைத்திருப்பதாக நான் நினைக்கவில்லை. அவர்கள் உடனடியாக திட்டம் ஒன்றை தயாரிக்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இலங்கையில் வாகனங்களின் விலை கணிசமாக குறைந்துள்ளதால் வாகனங்களை வாங்குபவர்களுக்கு இதுவே சிறந்த நேரம் என்று வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் உபத்தலைவர் அரோஷ ரொட்ரிகோ தெரிவித்துள்ளார். நிதி கொள்கைகள் மற்றும் சந்தை நிலவரங்கள் காரணமாக வாகனங்களின் விலை குறைந்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், வரி மாற்றங்கள் இல்லாவிட்டாலும் இலங்கையில் பதிவு செய்யப்பட்ட மற்றும் பதிவு செய்யப்படாத வாகனங்களின் விலைகள் வீழ்ச்சியடைந்துள்ளன. ஜப்பானிய ஏல சந்தையில் இலங்கைக்கு தேவையான வாகனங்கள் அதிக அளவில் நிரம்பல் செய்யப்படுவதனால் ஏல விலைகள் கணிசமாக குறைந்துள்ளன. அத்துடன் உள்ளூர் இறக்குமதியாளர்களும் அதிக எண்ணிக்கையிலான வாகனங்களை கொண்டு வந்துள்ளதால் சந்தையில் தேவைக்கு அதிகமாக வாகனங்களின் இருப்பு குவிந்துள்ளது. இதன் காரணமாக பொதுவாக ஒவ்வொரு வாகனத்தின் விலையும் 10 லட்சம் ரூபாய் முதல் 15 லட்சம் ரூபாய் வரை குறைவடைந்துள்ளது. குறிப்பாக இறக்குமதியாளர்கள் வங்கிக் கடன்களை அடைப்பதற்காகவும் இருப்புகளை குறைப்பதற்காகவும் சிலர் நஷ்டத்திற்கு கூட வாகனங்களை விற்கிறார்கள். எனவே இது வாகனங்களை வாங்குபவர்களுக்கு சிறந்த நேரமாக உள்ளது. வரவிருக்கும் பாதீட்டு பேருந்துகள் மற்றும் பாரவூர்திகளின் இறக்குமதி வரிகளை குறைக்க வேண்டும் எனவும் சங்கத்தினர் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
யாழ்ப்பாணத்தில் ஹெரோயின் போதைப்பொருளை உடமையில் வைத்திருந்த குற்றச்சாட்டில் இளைஞன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கை இன்று அதிகாலை சுன்னாகம் காவல்துறை பிரிவிற்குட்பட்ட புன்னாலைக்கட்டுவன் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. கைது செய்யப்பட்டவர் 33 வயதுடைய ஹெரோயின் வியாபாரி ஒருவர் என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதன்போது அவரிடமிருந்து 2400 மில்லிகிராம் ஹெரோயின் மீட்கப்பட்டுள்ளது. யாழ் மாவட்ட சிரேஷ்ட காவல் அத்தியட்சகரின் கீழ் இயங்கும் காவல் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் சுன்னாகம் காவல் நிலைய பாரிய குற்றத்தடுப்பு பிரிவு பொறுப்பதிகாரியின் தலைமையிலான காவல் குழுவினரால் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடம் விசாரணைகள் மேற்கொண்ட பின்னர் அவரை நீதிமன்றில் முற்படுத்துவதற்கு நடவடிக்கைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் முதல் மத்திய கிழக்கு போன்ற நாடுகளுக்கு தொழில் நிமித்தம் செல்லும் இலங்கையர்களின் எண்ணிக்கை குறைவடைந்துள்ளதாக மத்திய வங்கி தரவுகள் தெரிவிக்கின்றன. இலங்கையின் பொருளாதார நடவடிக்கைகள் மீட்சி அடைந்துள்ள நிலையில் இந்த எண்ணிக்கை குறைவடைந்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன்படி 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 25,873 பேர், பிப்ரவரி மாதம் 22,271 பேர் தொழில் நிமித்தம் வெளிநாடுகளுக்கு சென்றுள்ளனர். அத்துடன் மார்ச் மாதம் 21ஆம் தேதி 552 பேரும், ஏப்ரல் மாதம் 22,011 பேரும் தொழில் நிமித்தம் காரணமாக வெளிநாடுகளுக்கு பயணித்துள்ளனர். இந்த பின்னணியில் 2025ஆம் ஆண்டு ஜூன் மாதம் தொழில் நிமித்தம் வெளிநாடுகளுக்கு செல்வோரின் எண்ணிக்கை 5% குறைவடைந்து மொத்தமாக 1,43,037 பதிவு செய்யப்பட்டுள்ளதாக மத்திய வங்கி தரவுகள் தெரிவிக்கின்றன. வடக்கு, வடமத்திய, மேல் சப்ரகமுக, மத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இன்று மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் மேல் சப்ரகமுக, மத்திய, தென், வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் பயணிக்கும் சுமார் 50 தொடக்கம் 60 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். இந்நிலையில் காங்கேசன்துறையிலிருந்து திருகோணமலை வழியூடாக மட்டக்களப்பு வரையான கடற்கரைக்கு அப்பால் உள்ள ஆழமற்ற கடற்பகுதிகளில் கடற்தொழிலாளர்கள் கடலுக்கு செல்வதை மறு அறிவித்தல் வரும் வரை தவிர்க்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. இதேவேளை வங்கக்கடலில் உருவாகி நிலை கொண்டிருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்று அதிகாலை 2:30 மணியளவில் புயலாக வலுப்பெற்றது. மோந்தா புயல் நாளை காலை சூறாவளியாக வலுப்பெற்று மாலையில் ஆந்திர பிரதேச கரைக்கு கடக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. மாலையில் ஆந்திர பிரதேச கரையை கடக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது.
மிகவும் பாதுகாப்பற்ற நிலையில் வாழும் சுமார் 17,000 சிறுவர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலா தெரிவித்துள்ளார். வடமேல் மாகாண சபை கேட்போர் கூடத்தில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்துரைக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் அரசாங்கம் அனைத்து மாவட்டங்களிலும் உள்ள சிறுவர்களை கண்காணித்து வருவதாகவும் எந்தவொரு சிறுவரையும் விட்டுவிடாமல் ஒவ்வொரு சிறுவருக்கும் சமூக பாதுகாப்பு கிடைப்பதை உறுதி செய்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாகவும் அமைச்சர் ஆனந்த விஜயபாலா குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதியின் தலைமையில் உள்ள தற்போதைய அரசாங்கம் எதிர்கால சந்ததியினர் வாழ்வதற்கு ஏற்ற நாட்டை உருவாக்குவதற்கு உறுதி பூண்டுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். மத்திய அதிவேக நெடுஞ்சாலையில் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் 2 பேர் படுகாயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்து இன்று காலை 4:30 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. கார் ஒன்று முன்னால் பயணித்துக் கொண்டிருந்த லொரியுடன் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரியவந்துள்ளது. காயமடைந்தவர்கள் சிகிச்சைக்காக குருநாகல் பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். காரின் சாரதி உறங்கியதால் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்து தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அத்தியாவசிய பொருட்களின் விலை குறித்து வெளியான தகவல். மகிழ்ச்சி தகவல்: 15 லட்சம் ரூபாவினால் குறைந்துள்ள வாகனங்களின் விலை. யாழ்ப்பாணத்தில் அதிரடியாக கைது செய்யப்பட்ட இளைஞன். வெளிநாடுகளுக்கு செல்லும் இலங்கையர்களின் எண்ணிக்கையில் ஏற்பட்ட மாற்றம். மோந்தா புயல் வலுப்பெறுகிறது, கடற்தொழிலாளர்களுக்கு எச்சரிக்கை. இலங்கையில் பாதுகாப்பற்ற நிலையில் 17,000 சிறுவர்கள். லொரியுடன் மோதிய கார் பறிபோன உயிர், இருவர் படுகாயம்.